வணக்கம் நண்பர்களே. இன்றைய விஞ்ஞான உலகத்துல நம்ம பால்வெளியை பற்றி பார்க்கலாம். பால்வெளி அப்படின்னா லட்சக்கணக்கான நட்சத்திரங்களோட வெளிச்சத்தை ஒருமிச்சு பார்க்கறது தான் பால்வெளியா நமக்கு தெரியுது. பிரபஞ்சத்துக்கு மேல மேல வெகு தொலைவுல போய் கீழே பிரபஞ்சத்தை பார்த்தா அது ஒரு ரூபாய் நாணயம் போல வட்டமா தெரியும். நமது பிரபஞ்சம் கிட்டத்தட்ட ஒரு தட்டையான வட்டம். இந்த நாணய வட்டத்தோட ஒரு ஓரமா ஒரு புள்ளியில நாம இருக்கிறோம். நாம பார்க்கும்போது பல அடுக்குகள்ல தெரிகிற நட்சத்திரங்களை பார்க்கிறோம். அத்தனையும் சேர்ந்து ஒரு வெளிச்சமயமான பால்வெளியை தான் உண்டாக்கி விடுது. நமது சூரியனுக்கு எப்படி ஒன்பது கிரகங்கள் இருக்குதோ அது போல மற்ற நட்சத்திரங்களுக்கும் கிரகங்கள் இருக்குது. ஆனால் நட்சத்திரங்கள் நமக்கு வெகு தொலைவுல இருக்கிறதுனால நமக்கு வந்து அது தெரியறது கிடையாது. இவ்வளவு தொலைவில் உள்ள நட்சத்திரங்கள் சக்தி வாய்ந்த டெலஸ்கோப்பால கூட வெறும் புள்ளியா தெரிகிற அளவுக்கு தான் இருக்கு. அவைகளுக்கு கிரகங்கள் இருந்தா நிச்சயம் அவர் டெலஸ்கோப்ல தெரியாது. நமது சூரிய மண்டலத்துக்குள்ளதான் நாம் செயற்கைக்கோள்கள் சஞ்சரிக்குது. சமீபங்கள்ல தான் ஒரு செயற்கைக்கோள் இந்த மண்டலத்தை விட்டு வெளியே போயிருக்கு. அது ஒழுங்கா போனா கூட நமது சமீபத்திய நட்சத்திரம் அடையறதுக்கே அஞ்சு வருஷத்துக்கு மேல ஆகும். ஒரு நட்சத்திரத்தோட பக்கத்துல பெரிதா ஒரு கிரகம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த கிரகத்தோட ஈர்ப்பு சக்தியால நட்சத்திரத்தோட இயக்கத்துல சிறிய ஆட்டங்கள் தென்படும். இப்போ சிஞ்சல் அப்படிங்கிற ராஜஹம்சம் நட்சத்திரத்துக்கு இந்த ஆட்டம் இருக்கிறத ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுல கண்டுபிடிச்சாங்க. அதனால அந்த நட்சத்திரத்துக்கு ஒரு பெருசான கிரகம் இருக்க வேணும் அப்படின்னு நம்புறாங்க. இந்த மாதிரி அனுமானங்களை வச்சுதான் பல கிரகங்கள் இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. இந்த நட்சத்திர கிரகங்கள்ல நம்மளை போல மனுஷங்களோ ஜீவராசியோ இருக்குமான்னா அது வரையும் தெரியல. கண்டுபிடிச்சா அது ஒரு மிகப்பெரிய அதிசயம்தான். அது ஆஹ் ஒரு ராசி அதே போல எப்படி சொல்றாங்கன்னா, ஆகாயத்துல நட்சத்திரங்களை ஆராய முற்பட்ட நமது முன்னோர்கள் அவைகளை அடையாளம் கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு யுக்தியை கையிட்டாங்க. ஒரு கொத்து நட்சத்திரங்களை பார்த்தா அது ஏதாவது ஒரு தெரிஞ்ச வடிவத்திற்கு ஒப்பா இருக்கிறத அவங்க ப யோசிக்கிறாங்க. அந்த வடிவங்களை வச்சு அந்தந்த கொத்துக்கு தனித்தனியா பெயர் வைக்கிறாங்க. அதைத்தான் நம்ம இப்ப ராசி அப்படின்னு சொல்றோம். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வான வெளியில எண்பத்தெட்டு கொத்துக்களை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஆனா சூரியன் செல்லும் பாதையில உள்ளது நம்மளுக்கு முக்கியமா பன்னெண்டு ராசி தான். அது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கே தெரியும், மேஷம் ரிஷபம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ராசிகள். பெரும்பாலுமா நட்சத்திரங்கள்ல இந்த உருவம் தெரியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமயங்கள்ல சம்பந்தமே இராது. ஆனா ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் செல்ல செல்ல சில நட்சத்திரங்கள் லேசாக நகர்ந்திருக்கலாம், அல்லது முன்னால தெரிஞ்ச சில நட்சத்திரங்களோட ஒளி மங்கி இப்போது தென்படாம இருக்கலாம். இப்ப மேஷம் அப்படின்னா வெள்ளாடு, ரிஷபம் அப்படின்னா எருது, இப்படின்னு தான் வச்சு கண்டுபிடிக்கிறாங்க. இப்ப விருச்சிகத்தை பார்த்தீங்கன்னா ஆகாயத்துல தேள் தோற்றம் பெரிதா தெரியுது. இதை பார்த்து நம்ம வந்து கண்டுபிடிச்சிக்கலாம். கோடிக்கணக்கான மைல்கள் தள்ளி இருக்கிறதுனால தான் இவெல்லாம் நமக்கு கொத்தா தெரியுது. ஆனா இவை ஒவ்வொன்றுக்கும் இடையே லட்சக்கணக்கான மைல்கள் இடைவெளி கண்டிப்பா இருக்கு. பூமியோட கிட்டத்தட்ட நடுப்பகுதியில தான் நம்ம இருக்கிறதுனால ரெண்டு பக்கமும் உள்ள நட்சத்திர கொத்துக்களும் நமக்கு தெரியும். வெகு தூர கொத்து பனி முதலிய மூட்டம் காரணமா நமக்கு தெரியாம இருக்கலாம். நமக்கு தெற்கே தெரியும் நட்சத்திரங்கள் இங்கிலாந்துக்காரங்களுக்கு தெரியாது. இப்போ ஆகாயத்துல சூரியன், சந்திரன், பூமி, இதர நட்சத்திரங்கள், கிரகங்கள் இயங்கும் ஒருவித வட்டப்பாதையைத்தான் நம்ம ஜோடியாக் அப்படின்னு சொல்றாங்க. இதைத்தான் பன்னெண்டு ராசிகளும் இருக்குது. என்ன நண்பர்களே, இன்னைக்கு இந்த வானவெளியை பற்றிய பால்வெளியை பற்றிய கருத்துக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததா அப்படிங்கிறத வசியின் வாசிப்புகளில் கமெண்ட்டில் தெரிவிங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்த வாரம் எரி நட்சத்திரங்களை பற்றி காணலாம். நன்றி.